நெஞ்சு வலிக்குது டக்குன்னு நெஞ்சு பிடிக்குது ஆனா அது கேக்கும்போது ஒரு கேஸ் ஃபார்ம் இருக்கும் டக்குன்னு ஒரு சூடா குடி இல்லைன்னா சுடு தண்ணி குடின்னு அசால்ட்டா விட்டுருவாங்க அது வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க டக்குன்னு நம்ம மைண்ட்ல வரதே கேஸ் தான் வரும் அதுக்கு உங்க ஒப்பீனியன் என்ன சார் அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேஸா மட்டும் தான் இருக்குமா டக்குன்னு அந்த மாதிரி வலி வந்தா பட் இந்த கொஸ்டின் வந்து இப்போ கேஸ் ப்ரைட்டிஸ் ரிலேட்டடா இல்ல பட் இருந்தாலும் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இந்த காலகட்டத்துக்கு இப்போ முன்னாடி காலகட்டத்துல எல்லாம் வந்து உடல் உழைப்பு நிறைய இருந்தது யாருமே செடென்ட்ரி வேலைகள் ஆஃபீஸ் வேலைகள் வந்து அந்த காலகட்டத்தில் இல்லை எல்லாமே விவசாய விவசாயம் பண்ணாங்க ஸோ செடன்ட்ரியாக யாருமே இல்லை எல்லாரும் உடல் உழைப்பு பண்ணாங்க உடலை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க தனியாக ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை ஸோ அவங்களுடைய உடலே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமையில இருந்தது அதனால அப்போ வந்து இன்சிடென்ட் ஆஃப் இந்த எம்ஐ மயோகார்டியல் இன்ஃபிராக்சர்ன்னு சொல்றோம் ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம் இல்லையா அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி ஒரு அறுபது எழுபது வயசுக்கு தான் இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருந்தது பட் இந்த காலகட்டத்தில் வந்து பதினேழு வயசு பதினெட்டு வயசு ஆண்கள் பெண்களுக்கு கூட இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வருது ஸோ நீங்க சொல்ற மாதிரி எப்பவும் வந்து இந்த நெஞ்சு அடைச்சது இல்லை எனக்கு நெஞ்சு ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சோடாவையோ இல்லை வந்து தண்ணி குடி அப்படின்னு சொல்றது வந்து அட்வைசபிள் கிடையாது அது ரொம்ப டேஞ்சரஸ் ஸோ யாரா இருந்தாலும் சரி முன்னாடி மாதிரி உனக்கு என்ன ஹார்ட் அட்டாக் வர்ற வயசா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இப்ப வந்து அப்படி நம்ம சொல்லவே முடியாது ஸோ அந்த நேரங்கள்ல ஒரு இசிஜி ஒன்னு எடுத்துட்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட் கன்சல்ட் பண்றதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் இசிஜியில் ஒன்றும் இல்லை இது வந்து எக்கோ எல்லாமே நார்மலா இருக்கு அப்படின்னா தான் அது கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனையா அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ண வேண்டியது இருப்போம் ஸோ கண்டிப்பா கேஸ்ட்ரைட்டிஸ்ன்றது எமர்ஜென்சி கிடையாது பட் என்னைக்குமே இந்த இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து எமர்ஜென்சி இது அதை உடனடியாக நம்ம கார்டியாலஜிஸ்டையோ இல்ல ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனையோ பாத்துக்கிறது நல்லது